Welcome back மக்களே, நான் உங்களின் MHI. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம ப்ராப்பரான அப்டேட் இல்லாததுனால வீடியோ போடலை. இப்போ நமக்கு ஒரு சில ப்ராப்பரான அப்டேட் அண்டு அப்டேட்டுடைய விளைவுகளும் கிடச்சிருக்கு. அதை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். எம்டியுடைய அப்டேட் ரீசெண்டாக இந்த ரெண்டு நாளில் எம்டி சார் சொன்ன அப்டேட் என்ன அப்படின்னா, அஃபிஷியல் அவருடைய இதில் ஆறு வித அப்டேட் நம்ம பார்க்க போகிறோம். சரி, நம்ம ஆறு முக்கியமான தகவல். சில பேர் அந்த வாய்ஸ் டாக் புரியாததுனால நான் எழுத்துப்பூர்வமாகவே டைப் பண்ணி அதை உங்களுக்கு நான் படித்து காட்டுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அதனுடைய விளைவு, மக்கள் அவங்களுடைய கேமை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கேம் அப்படின்னும் போது அவங்களுடைய அந்த செயல்பாடுகளை, சிஎம் பிளானுடைய செயல்பாடுகளை ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வாங்க பார்ப்போம். ஆறு முக்கியமான தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சிஎம் அப்கிரேட் உறுப்பினருடைய வேண்டுதலுக்கு இணங்க நேற்று மதியத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் நான் மேக்ஸிமம் நேற்று யாருமே அப்டேட் பண்ணலை, சரிங்களா? இன்னிலிருந்து தான் ப்ராப்பரான அப்டேஷன் போய்கிட்டு இருக்குது. சிஎம் பிளானுக்கு யார் விருப்பப்படுறாங்களோ அவங்க தாராளமாக அப்டேட் பண்ணலாம் அப்படின்ட்டு நிறுவனம் அறிவிச்சிருக்கு. இரண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, இப்போ ஹப் ஓப்பனிங் இந்த விழுப்புரம், ஹைதராபாத் ஒரு சில இடத்துல ஹப் ஓப்பனிங்காக கம்பெனி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது சில தடங்கள்னால ஓப்பன் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அந்த அப்டே அந்த குடோன் ஓப்பனிங் வந்து வர மே பதினஞ்சாந்தேதிக்கு மேலே தொடர்புடையாக அதனுடைய அப்டேஷன் இருக்கும் அப்படின்னு அஃபிஷியலான தகவல் வந்திருக்கு. அப்புறம் மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஜூன் நாலு வர நிறுவனத்துடைய செயல்பாடுகள் திட்டத்தை பற்றி ஒவ்வொரு நாளும் நம்முடைய M D M I V three ads M D forum சேனலில் தொடர்புடையாக பேசுவார். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். அதில் புரியாதவங்க அதனுடைய தகவல்கள் ரொம்ப சுருக்கமாக எழுத்து வடிவில் நம்முடைய இந்த MHI king maker சேனலில் பதிவு செய்யப்படும். இதிலிருந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு கொள்ளலாம். நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இனிமேல் சிஎம் அப்கிரேட் செய்கிறதுக்கு ஆயுர்வேதிக் கேப்சூல்ஸ் கிடையாது. அதற்கு மாறாக இம்யூனியூ ஹெர்ப் கேப்சூல் அப்படின்ற ஒரு புதிய உணவுப் பொருள் ஊட்டச்சத்து மிகுந்தது, உடலுக்கு வலிமை தரக்கூடியது, ஆரோக்கியத்திற்கு சிறந்த அந்த கேப்சூல்ஸ் கொடுக்கப்படும். அப்புறம் ஐந்தாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, பேக்கேஜஸுடைய விலை ஜிஎஸ்டி பன்னெண்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக ஆகுது, சரிங்களா? அதனால் வருகின்ற ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு ஜிஎஸ்டியுடன் கூடிய விலை அதிகரிக்கும் ஒவ்வொரு பேக்கேஜும். அது க்ரௌன் பிளான் அப்படின்னா ஒரு தோராயமான என்னுடைய கெஸ்ஸிங்கில் தான் நான் சொல்கிறேன். ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா இருந்தது, ஒரு லட்சத்தி இருபத்தா இருபத்தெட்டாயிரத்தி அறநூறு. இதுக்கு மேலே தாண்டி போக வாய்ப்பே இல்லை. அதுக்கு இதுக்கு கீழே கம்மியாக எவ்வளோ அமௌண்ட் வேணால் இருக்கலாம். ஒரு ஆயரூபா ஐநூறுரூபா அதுக்கு கம்மியாக இருக்க சான்ஸ் இருக்குது. ஆனால் இதுக்கு மேலே அமௌண்ட் போக வாய்ப்பு இல்லை. டைமண்ட் பிளான் அப்படின்னு பார்த்தா அறுபத்தி நாலாயிரத்தி முந்நூறுரூவா ஆக வாய்ப்பு இருக்குது. கோல்டு பிளான் வந்து முப்பத்தி ரெண்டாயிரரூவா ஆக வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அப்புறம் ஆறாவது பாயிண்ட் என்ன ஆகுனா, இனிமேல் வந்து கம்பெனியில் மூவாயிரரூவா பேக்கேஜ், மூவாயிரத்தி அறுபது ரூபா சில்வர் பேக்கேஜ்னு ஒரு சில்வர் மெம்பர் அப்படின்னு ஒரு பிளான் இருந்துச்சு. அது இனிமேல் கிடையாது. இதுக்கு முன்னாடி அது அந்த பேக்கேஜில் ஜாயின் பண்ணவங்க அதுக்கு தாராளமாக அவங்க தொடர்புடைய அவங்களுடைய அந்த இன்கம் அவங்க எடுத்துக்கொண்டே இருக்கலாம். அதில் எந்த விதமான தங்க தடங்கல்கள் இல்லை அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சில்வர் பேக்கேஜ் இல்லை அப்படின்னோடனே, ஆஹா நாங்கள் மூணாயிரரூவா பேக்கேஜ் மூணாயிரரூவா போட்டிருக்கோமே, எங்களுக்கு என்ன ஆகும் ஏதாகும் அப்படின்னு யாரும் பயப்பட தேவையில்லை. இது இதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணவங்க அவங்க இப்போ அந்த சில்வர் மெம்பராக இருக்கலாம், அவங்க தொடர்புடைய அதுக்கான வருமானம் எடுத்துக்கொண்டே இருக்கலாம், அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. இதற்கப்புறம் யாரும் புதுசாக தான் சில்வர் மெம்பராக அப்டேட் பண்ண முடியாது அப்படின்னு நிறுவனம் சொல்லியிருக்கு. இன்னும் கம்பெனியில் இது இல்லாத ஒரு சில்வர் ப்ளஸ்ன்னு ஒரு பிளான் கூட இருக்குது. அதில் கூட மக்கள் இது வரைக்கும் எந்த விதமான தங்கு தடை இல்லாமல் எழுபத்தஞ்சு ரூபா அவங்களுக்கு பேசிக் சீலிங், அது அவங்க சம்பாரிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் மக்களை இன்னொரு ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, கம்பெனிக்கு இன்னும் கம்பெனி அவங்க எதிர்பார்த்த மாதிரி இன்கம் வரவும் ஆரம்பிச்சிருச்சு, சேல்ஸ் நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. என்ன அப்படின்னா க்ரௌன் மெம்பருக்கு அப்படின்னான சேல்ஸ் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நேற்று மதியத்துலேருந்து தான் கம்பெனி லான்ச் பண்ணாங்க. ஸோ இன்றைக்கே ரெண்டு மூணு பேர், எனக்கு இது என்னுடைய நாலேஜுக்கு தெரிஞ்சே ரெண்டு மூணு பேர் நம்முடைய டீம் சைட்லேருந்தே, நமக்கு தெரிஞ்சவங்க சர்க்கிள்லேருந்தே, இன்னும் தெரியாத எவ்வளோ பேர் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதற்கான ப்ரூஃபை நாம் இப்போ பார்ப்போம் வாங்க, சரிங்களா? டுவெல் லெவலில் எங்கள் சிஎம் அப்கிரேட் ஆனாலும் கமிஷன் வேலெட்டில் ஆட் ஆகும் நானூறுரூபா. அதை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம் வாங்க ப்ரூஃப். பாருங்கள் மக்களே, இன்றைக்கி ஒன்பதாம் தேதி மூணு நபர்கள் சிஎம் பிளானுக்கு அப்கிரேட் ஆகியிருக்காங்க. ஜஸ்ட் நோ ஒரு அஞ்சு இருபத்தி ஆறுக்கு எடுத்த உள்ள ஸ்க்ரீன்ஷாட் இது, சரிங்களா? இது மாதிரி இப்போ இன்னும் பல லட்சம் உறுப்பினர்கள் இருக்காங்க. அவங்க டீமில் உள்ள பல லட்சம் நபர்கள்லேருந்து பல ஆயிரம் நபர்கள் சிஎம் பிளான் அப்கிரேடுக்காக வேண்டி இந்த ஜூன் நாலு வரைக்கும் தான் அந்த டைம் பீரியடு ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது அப்படிங்கிற அமௌண்ட். ஏன்னா ஜூன் நாலுக்கு அப்புறம் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி சம்திங் வந்துடும், சரிங்களா? ஜிஎஸ்டி பதினேழு பர்சன்ட் கூட. ஸோ அதனால் யாராவது அப்கிரேட் பிளா பண்ணுற பிளானில் இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இதுதான் உங்களுக்கு ஒரு சரியான சந்தர்ப்பம். தாராளமாக நீங்கள் அப்கிரேட் பண்ணுங்கள். கம்பெனி வேறு லெவலில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டுருக்கு. இது தமிழ்நாடு ஃபுல்லாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டத்தில் பிரான்ச் இருக்குது. இப்போது நாலு ஹப் ஓப்பனிங், ஏற்கனவே ஒரு ரெண்டு ஹப்பு இருக்குது. இன்னும் வேறு லெவலில் ஒரு புதுவிதமான விளம்பரத்துறை, வியாபாரத்துறை, அப்புறம் இந்த மார்க்கெட்டிங் துறை, இது எல்லாத்தையும் சேர்த்து மிகப்பெரிய ஒரு சர்வ சாம்ராஜ்யத்தை நம்முடைய my v3ads நிறுவனம் உருவாக்க போகுது. அதில் நீங்கள் தொடர்ந்து இணைந்து பயணிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான வெற்றி பெறுவீங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. எனவே மேலும் ஒரு சிறந்த தகவலுடன் உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் MHI. நன்றிகள்.